தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள முத்துகிருஷ்ணாபுரம் ஜெய் கிரிஷ் வித்யாஷ்ரம் சிபிஎஸ்இ பள்ளி விளையாட்டு விழா மற்றும் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. முதல் நாள் நடந்த விளையாட்டு விழாவில் சாரணர் இயக்க மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் யாகதேவன் தலைமை வகித்தார். அப்போது மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இரண்டாம் நாள் நடந்த பள்ளி ஆண்டு விழாவில் திரைப்பட நடிகை அம்பிகா தலைமை வகித்து வாழ்த்து பேசினார். ஹரிதா ஓவர்சீஸ் கல்வி நிறுவனர் சுரேஷ்குமார், அக்குவா பியூர் பிளக்ஸ் நிர்வாக இயக்குனர் சக்திவேல், பள்ளி நிறுவனர் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளியின் தாளாளர் கயல்விழி வரவேற்று பேசினார். விழாவில் மாணவ மாணவிகளின் தனித்திறனை வெளிப்படுத்துவதற்கான பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை பள்ளியின் முதல்வர் ராஜேஸ்வரி மற்றும் ஆசிரியர்கள், அலுவலர்கள் செய்திருந்தனர். விழாவில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நைஸ், ரொம்ப நல்லா இருந்தது. நிஜமாவே ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ஜோதிகா எல்லாம் பண்ண அந்த படத்துல உள்ள அந்த பாட்டு தானே அது? ஆமா, ரொம்ப நல்லா இருந்தது. கியூட். அந்த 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 ஸ்டேஜே வந்து ரொம்ப அழகா இருந்தது. நீங்க அதை பண்ணும்போது அந்த லைட்டும் உங்க மூமெண்ட்ஸும் அந்த சிரிப்பும் அது அந்த மீனா பண்ற சாங் தானே அது, ரொம்ப அழகா இருந்தது. அவங்க அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க. எனக்கு அதான் ஆச்சரியமா இருந்தது. அந்த நடுவுல நின்ன அந்த குழந்தை அப்படியே லுக்கு கூட மாத்தாம அப்படியே ஸ்டேர் பண்ணிட்டே இருந்து சொல்லி கொடுத்து அப்படியே ஃபாலோ பண்ணாங்க. டைமிங் எதுவும் மிஸ் ஆயிடக்கூடாதுன்னு. ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
Kurichi times Theni மாவட்ட செய்திகளுக்காக கடமலை வே. மணிகண்டன்.